இப்போ நம்ம ஸ்டெப் டூ முடிச்சிட்டோம். அலாங் வித் மெட்டல் காயினோட ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே வந்துட்டோம். இப்போ நம்ம ஸ்டெப் த்ரீ போக போகிறோம். ஸ்டெப் த்ரீக்கு என்ன பண்ணணும்னா, இந்த குட்டி இருக்கு இல்லையா, குட்டி காயின், இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அது எப்படியும் ஒரு அஞ்சு காயின் இருக்கும். One two three four five, அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு அந்த ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலா தேவை. ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலாவாக தெரியும்னா அப்படியே போடுங்க. நான் லாஜிக்காக சொல்கிறேன், அது வந்து மனசில் அப்படியே நின்றுடும். ஃபார்முலா மறக்கும், லாஜிக்காக பண்ணோம்னா மனசில் நின்றுடும். ஸோ இப்போ நமக்கு இங்கே பர்பிள் ஒயிட்டு தேவை. பர்பிள் ஒயிட் எங்கே இருக்குன்னு பாருங்கள். Purple white where are you? What, இங்கே இருக்குது. ஸோ பர்பிள் ஒயிட் அப்படியே கீழே பேஸில், இதுதான் நம்மளுதுன்னா பேஸில் கொண்டு வந்து வச்சுருங்க. ஸோ டேர்ன் பண்ணி பர்பிளுக்கும் ஒயிட்டுக்கும் நடுவில் கொண்டு வந்து, பர்பிள் இருக்குது ஒயிட் இருக்குது நடுவில் கொண்டு வந்து வச்சுட்டு அப்படியே டேர்ன் பண்ணுங்கள். பர்பிள் செக்ஷனில் சேர்ந்துச்சுன்னா இந்த சைடு எடுத்துகிட்டு போகலாம், ஒயிட் சைடில் சேர்ந்துச்சுன்னா இப்படி எடுத்துகிட்டு போகலாம். ஸோ எந்த பக்கம் சேருதுன்னு அதை வச்சு நீங்கள் லெஃப்ட் சைடு மூவ் பண்ணுறதா ரைட் சைடு மூவ் பண்ணுறதா டிசைட் பண்ணலாம். இப்போது எனக்கு ரைட் சைடு மூவ் பண்ணணும். ரைட் சைடு மூவ் பண்ணணுன்னா லெஃப்ட் சைடு ஹைட் பண்ணுங்கள், கீழே எடுத்துகிட்டு வாங்க, ஃபிக்ஸ் பண்ணுங்கள், மேலே எடுத்துகிட்டு போங்க. இதில் ஒரு காயின் குறையும். அந்த குறையிறத ஏற்கனவே நம்ம லெஃப்ட் சைடு ஒழிச்சு வச்சதுனால, இல்லை இந்த எல்லோ கலர் இந்த சைடு தான் போகுன்றதுனால, ரெண்டு கான்செப்டில் எப்படி வேணாலும் நீங்கள் சாய்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல லெஃப்ட் சைடில் ஒழிச்சு வச்சேன், அதனால் இப்போ நான் ரைட் சைடில் ஒழிச்சு வைக்கிறேன். கீழே எடுத்துகிட்டு வாங்க, ஃபிக்ஸ் பண்ணுங்கள், மேலே எடுத்துகிட்டு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் என்ன சேர்த்துட்டோம்? பர்பிள் ஒயிட் சேர்த்துட்டோம். நெக்ஸ்ட் நமக்கு சேர்க்க வேண்டியது ஒயிட் ப்ளூ. அது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். ஒயிட் ப்ளூ இங்கே இருக்குது. ஸோ இதை என்னால் எடுத்துகிட்டு கீழே வர முடியாது. அதுக்கு பதில் இது உள்ள காயின் அங்கே கொண்டு போய் வைக்கிறேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது கீழே வரும். அப்போது இங்கே என்ன தேவை நம்மளுக்கு? ப்ளூ க்ரீன். அது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இது இங்கே இருக்குது. ஸோ இது கீழே தான் இருக்குது, சைடில் இல்லை. அப்போது அதை அப்படியே நேராக, ஓ சாரி, நேராக க்ரீன் ஏரியாவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதை இங்கே எடுத்துகிட்டு போக போகிறோம் இல்லையா? ஸோ இது லெஃப்ட் சைட் போக போகுதுன்னா இதை ரைட் சைடு வைக்கிறேன், கீழே எடுத்துகிட்டு வரேன், ஃபிக்ஸ் பண்ணுறேன், மேலே எடுத்துகிட்டு போகிறேன். லெஃப்ட் சைடு வைக்கிறேன், கீழே எடுத்துகிட்டு வரேன், ஃபிக்ஸ் பண்ணுறேன், மேலே எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ ப்ளூ க்ரீனை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்மளுக்கு தேவையான காயின் இது கீழே வந்திருக்கும். வேணால் ஒயிட் அண்ட் ப்ளூ பார்த்தோம்னு நினைக்கிறேன், கரெக்ட். அதை அப்படியே நேராக எடுத்துகிட்டு வாங்க. ப்ளூவில் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ அது இந்த பக்கம் போக போகுது. ஸோ லெஃப்ட் சைட் போகிறதுனால ரைட் சைடில் ஹைட் பண்ணுறோம், கீழே எடுத்துகிட்டு வரோம், ஃபிக்ஸ் பண்ணுறோம், மேலே எடுத்துகிட்டு போகிறோம். ரைட் சைடில் ஹைட் பண்ணுறோம், கீழே எடுத்துகிட்டு வரோம், ஃபிக்ஸ் பண்ணுறோம், மேலே எடுத்துகிட்டு போகிறோம். So white purple white blue முடிஞ்சது, ப்ளூ க்ரீன் முடிஞ்சது. க்ரீன் ஆரஞ்சு எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். க்ரீன் ஆரஞ்ச் Where are you green orange? Oh yeah, இங்கே இருக்குது. ஓகே, இது ஆரஞ்சோட ஃபிக்ஸ் ஆகலை. அப் இந்த சைடில் வச்சு பாருங்கள். ஓகே, இப்போது இந்த காயினை நம்ம ரைட் எடுத்துகிட்டு போகிறோம். க்ரீன் ஏரியாவுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். இது இங்கே போக போகுது. ஸோ என்ன செய்யணும், இதை இங்கே போக போகுது. ரைட் சைட்னா லெஃப்ட் சைடு ஹைட் பண்ணுறோம், கீழே எடுத்துகிட்டு வரோம், ஃபிக்ஸ் பண்ணுறோம், மேலே எடுத்துகிட்டு போகிறோம். ரைட் சைடு ஹைட் பண்ணுறோம், கீழே எடுத்துகிட்டு வரோம், ஃபிக்ஸ் பண்ணுறோம், மேலே எடுத்துகிட்டு போகிறோம். க்ரீன் ஆரஞ்சு முடிஞ்சதா? இப்போ பர்பிள் ஆரஞ்சு எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே இருக்கார். பர்பிள் ஆரஞ்சை கொண்டு வந்து பேஸில் வச்சுட்டு அப்படியே டர்ன் பண்ணி பர்பிளுக்கும் ஆரஞ்சுக்கும் இன் பிட்வீனில் பேஸில் வச்சுட்டு அப்படியே டர்ன் பண்ணி பாருங்கள். பர்பிளில் வருது. ஆ, பர்பிளில் மேட்ச் ஆகுது. ஆரஞ்சில் வச்சு பார்த்தேன், வரல. தலைகீழ இருக்குது. தலைகீழ இருந்தால் நம்மளுக்கு பெரிய குழப்பமான மூவு. அதுக்கு பதில் பக்கத்துலேயே பர்பிளில் வச்சு பண்ணிடலாம். ஸோ இங்கேருந்து இங்கே ஹைட் அண்ட் சீக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இது லெஃப்ட் சைட் போக போகுது. அப்போ இந்த காயினை ரைட் சைடு வைக்கணும். சாரி, இந்த காயினை ரைட் சைடு வைக்கணும். ரைட் சைடு வைக்கலாம். கீழே எடுத்துகிட்டு வாங்க, ஃபிக்ஸ் பண்ணுங்கள், மேலே எடுத்துகிட்டு போங்க. லெஃப்ட் சைடு வைங்க, கீழே எடுத்துகிட்டு வாங்க, ஃபிக்ஸ் பண்ணுங்கள், மேலே எடுத்துகிட்டு போங்க. பர்பிள் ஆரஞ்சு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது க்ரீன் முடிஞ்சது, ஆரஞ்சு முடிஞ்சது, பர்பிள் முடிஞ்சது. ஓ, நம்ம முடிச்சிட்டோம். Step two sorry step three முடிஞ்சது. நெக்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது ஸ்டெப் ஃபோர். ஸ்டெப் ஃபோருக்கு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த காயினை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதான் நம்ம டாப் லேயர்னால் அதோட பார்டர் காயினை, கார்னர் காயினை, எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த காயினை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுதான் நம்மளுடைய